ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு மறக்காம லைக் தட்டி விட்டு பாருங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்ஸ் வந்து வீடியோக்குள்ளே போடலாம். ஸோ நம்ம வீடியோ போட ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஏன் வீடியோ போடலாம், நம்ம வேலைக்கு போய்ட்டு ரொம்ப டயர்டாக வந்துடுறோம். ஸோ அதனால் வீடியோ போடவே இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஸோ சண்டேனால வீடியோ போடுறேன். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக தான் வீடியோ போடுறேன். மேக்ஸிமம் புது சப்ஸ்கிரைபர்லாம் வந்து நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்க, ரொம்ப thanks. இதே மாதிரி சப்போர்ட் என்றைக்கு பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம அடுத்த சேனல் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனல் ஓப்பன் பண்ணியிருந்தோம். அந்த சேனல் லிங்க் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்கேன் லிங்கை. ஸோ மறக்காமல் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலர் ஃபிஷ் தான். ஸோ நம்ம கூடிய சீக்கிரமாக ஃபிஷ்ஷு வாங்கி வளர்த்துடலாம்னு இருக்கோம். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், அவ்வளோதான் சொல்ல முடியும் என்னால். கொஞ்சம் அவசரப்பட்டால் அவ்வளோதான். நம்ம நிறைய அவசரப்பட்டு அவசரப்பட்டு லாஸ் தான் ஆகுது. ஸோ நான் அவசரப்படாமல் பொறுமையாக இருக்கேன். ஸோ பொறுமையாக வளர்த்துடலான்னு. ஸோ முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் பொறுமையாக மீன் ஃபிஷ்ஷு வளர்த்து டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ என்னடா கடலுக்கெல்லாம் காமிக்கணும்னு நினைக்காதீங்க. ஸோ இது நம்ம ஃப்ரெண்டு வீடியோ, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பர்மிஷன் வாங்கி அப்லோட் பண்ணுறோம். இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ ரொம்ப thanks. ஏன் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பக்கம் நான் நினச்சி கூட பார்க்கல நம்ம சேனல் இவ்வளோ கூட வளருமான்னு. ஸோ நீங்கள் என்னை வளர வைப்பீங்கன்னு நினைக்கேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி பொறுமையாக பார்ப்போம் சொல்லி வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணிடுறேன் ஃபிஷ் அப்டேட்டு. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள் கைஸ். கொஞ்சம் இப்போனா கொஞ்சம் இதில் போயிட்டுருக்கு, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபிஷ் அப்டேட் வாங்கி அப்டேட் பண்ணிடுறேன். நம்ம பிடிச்ச மாதிரி கப்பீஸ் ஃபிஷ் வளர்க்கோம், மாஸ் பண்ணுறோம், வீடியோ அப்லோட் பண்ணுறோம், தெறிக்க விடுறோம். அது மாதிரி நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கேன், அதுலேயும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அதுலேயும் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறதால நிறைய ஃபாலோவர்ஸும் இல்லை நமக்கு. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னு நினைக்கேன். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், Telegram குரூப் லிங்கெல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கை நான் டேக் பண்ணிடுறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி விசிட் பண்ணி பாருங்கள். அதுவும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. ஸோ எனக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான். நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க புதுசு புதுசாக. நீங்களும் எப்பவுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்க. நான் அதுலேயும் வீடியோ அப்லோட் பண்ணுவேன், லிங்க் அப்லோட் பண்ணுவேன், அதுலேயும் மிஸ் பண்ண பாருங்க. வேறு மறக்காம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் ஜாயின் பண்ணுங்கள். நான் நிறைய ஆஃபர் வந்து அதில் போடுவேன், ஃபிஷ் அப்டேட்டு ஆஃபர் இருந்தால். ஸோ அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு, அப்புறம் வாட்ஸ்அப்பில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கேன். ஸோ என்னோட வீடியோ இல்லைனா எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம என்ன ஃபிஷ்ஷெல்லாம் வளர்க்கணும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி சப்போர்ட் என்றைக்கு நல்லா இருந்தால் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ அப்பப்போ வளருவேன், அது மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், வீடியோ எண்டிங் வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது தெரிஞ்சு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு குரூப், வாட்ஸ்அப் குரூப் லிங்க்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் கைஸ்.